இன்று நாம் ரியான் ஹாலிடே எழுதிய discipline is destiny, கட்டுப்பாடுதான் விதி என்ற புத்தகத்தை பற்றி பார்க்கப் போகிறோம். இது தன்னடக்கம், செல்ஃப் கண்ட்ரோல் என்ற சக்தியை எப்படி மாஸ்டர் செய்வது என்பதற்கான வழிகாட்டி. உங்கள் உணர்ச்சிகளோ அல்லது தூண்டுதல்களோ உங்கள் உண்மையான திறனை அடைவதை தடுத்து நிறுத்துவதாக நீங்கள் எப்போதாவது உணர்ந்திருக்கிறீர்களா? இலக்குகளை நோக்கி கவனம் செலுத்த முடியாமல் உடனடி சந்தோஷங்களால் திசை திருப்பப்பட்டு நீங்கள் கஷ்டப்படுகிறீர்களா? அப்படியென்றால் நீங்கள் தனியாக இல்லை. ஆனால் ஒரு நல்ல செய்தி என்னவென்றால், கட்டுப்பாடு ரொம்ப இறுக்கமாக அல்லது சந்தோஷமே இல்லாமல் இருப்பது அல்ல. வாழ்க்கையை அனுபவிக்கும் அதே நேரத்தில் உங்கள் லட்சியங்களுக்காக உழைக்கும் ஒரு சமநிலையை உருவாக்குவதுதான் கட்டுப்பாடு. யோசித்து பாருங்கள், கவனச்சிதறல்களை நாம் எவ்வளவு அடிக்கடி நம்மை ஆளவிடுகிறோம். சமூக வலைதளங்கள், ஓவராக டிவி பார்ப்பது அல்லது தள்ளி போடுதல், ப்ராக்ராஸ்டினேஷன் போன்ற விஷயங்கள் நமது நேரத்தை பல மணி நேரம் வீணடித்து விடுகின்றன. அந்த நேரத்தை முக்கியமான வேலைகளுக்கோ அல்லது தனிப்பட்ட வளர்ச்சிக்குமோ பயன்படுத்தினால் என்ன நடக்கும் என்று கற்பனை செய்து பாருங்கள். இந்த கவனச்சிதறல்களை நீங்கள் தாண்டி வந்து ஒவ்வொரு நாளும் இன்னும் அதிகமாக சாதிக்க தன்னடக்கம் உங்களிடம் இருந்தால் என்ன ஆகும்? கட்டுப்பாடு ஒரு சுமை அல்ல, அது ஒரு சூப்பர் பவர் என்று இந்த புத்தகம் நமக்கு காட்டுகிறது. உங்கள் உணர்ச்சிகளை கட்டுப்படுத்தவும், முக்கிய விஷயங்களுக்கு முன்னுரிமை கொடுக்கவும், தெளிவான எல்லைகளை வகுக்கவும் கற்றுக்கொள்வதன் மூலம் உங்கள் வாழ்க்கையை மாற்ற முடியும். உத்வேகத்தை நம்பாமல் வேலைகளை முடிக்கும் நிலைக்கு உங்களை தள்ளுவது அல்லது உங்கள் சக்தியை குறைக்கும் பழக்கங்களை நிறுத்துவது என கட்டுப்பாடுதான் அதற்கான சாவி. இந்த சுருக்கத்தில் நாம் பலன்களை தரும் பழக்கங்களை உருவாக்கவும், உறுதியுடன் இருக்கவும், உங்கள் நாளின் ஒவ்வொரு நொடியையும் சரியாக பயன்படுத்தவும் தேவையான உத்திகளை காண்போம். மேலும் நீங்கள் நெகிழ்வாகவும் அதே சமயம் கவனமாகவும் இருக்க உதவும் நேர மேலாண்மை நுட்பங்களையும் நீங்கள் கற்றுக்கொள்வீர்கள். உங்கள் வாழ்க்கையின் கட்டுப்பாட்டை எடுத்துக்கொண்டு ஒரு நோக்கத்துடன் வாழ தயாராகுங்கள். வாருங்கள், ஆரம்பிக்கலாம். விடியலை தாக்குங்கள். காலையில் சீக்கிரம் எழுகிறீர்களா? பெரும்பாலானவர்களுக்கு அதிகாலை ஐந்து மணிக்கு படுக்கையின் வசதியை விட்டு எழுவது என்பது நடக்காத சவால் போல தோன்றும். ஏன் ஒருவர் இவ்வளவு சீக்கிரம் தனது நாளை தொடங்க விரும்புவார்? ஆனால் கட்டுப்பாட்டுடன் இருக்கும் மக்கள் இதை செய்கிறார்கள். ஏனென்றால் அவர்கள் அதை விரும்புவதால் அல்ல, ஆனால் அவர்களை இயக்கும் வலுவான காரணங்கள் இருப்பதால்தான். நீங்கள் ஏன் சீக்கிரம் எழ வேண்டும்? ஏனென்றால் மற்ற உலகம் தூங்கிக் கொண்டிருக்கும் போது அமைதியான காலை நேரங்கள் உங்களுக்கு இணையற்ற கவனத்துடனும் சக்தியுடனும் வேலை செய்ய ஒரு தனித்துவமான வாய்ப்பை தருகிறது. அதிகாலை நேரங்கள் கவனச்சிதறல்கள் இல்லாமல் இருக்கும். அதனால் அவை புதிய விஷயங்களை கற்றுக்கொள்ள, ஆக்கப்பூர்வமான வேலைகளில் ஈடுபட அல்லது உங்கள் கனவுகளை நோக்கி முன்னேற சரியான நேரம். உங்கள் மனம் அப்போதுதான் மிகவும் கூர்மையாக இருக்கும். இந்த நேரத்தில் உங்கள் சிறந்த யோசனைகளை உருவாக்க அதிக வாய்ப்பு உள்ளது. நீங்கள் ஆமதமாக எழுந்திருக்க பழக்கப்பட்டிருந்தால் உங்கள் இலக்குகளுக்காக வேலை செய்ய போதுமான நேரம் கிடைக்காமல் சிரமப்பட வாய்ப்பு உள்ளது. உங்கள் நாள் வேலையின் பொறுப்புகள், குடும்ப கடமைகள் மற்றும் அன்றாட வேலைகள் ஆகியவற்றால் சீக்கிரம் நிரம்பிவிடுகிறது. இந்த வேலைகள் உங்கள் தனிப்பட்ட வளர்ச்சிக்கு பெரும்பாலும் உதவுவதில்லை.
இதற்கு மாறாக ஒரு மணி நேரம் சீக்கிரம் எழுந்தால் கூட உங்கள் உற்பத்தி திறனை வியத்தகு முறையில் மாற்ற முடியும். இது உங்கள் வாழ்க்கையில் குறைபாடுகளைப் பற்றி சிந்திக்கவும், உங்கள் இலக்குகளைப் பற்றி பார்க்கவும், சிறந்த முடிவுகளுக்கு திட்டமிடவும் உதவுகிறது. டோனி மாரிசன் என்ற எழுத்தாளரின் ஊக்கமளிக்கும் உதாரணத்தை எடுத்துக்கொள்ளுங்கள். அவர் ரேண்டம் ஹவுஸில் ஒரு எடிட்டராக பணிபுரிந்தார். அது இரண்டு குழந்தைகளுடன் இருந்த ஒரு தாய்க்கு மிகவும் சவாலான வேலை. நாள் முடிவில் அவர் களைப்படைந்து விடுவார். மற்ற எதற்கும் அவருக்கு சக்தி இருக்காது. இருப்பினும் டோனி ஒரு எழுத்தாளராக ஆக வேண்டும் என்று கனவு கண்டார். தன் ஆசைக்காக அவர் ஒதுக்க முடிந்த ஒரே நேரம் அவரது குழந்தைகள் விழிப்பதற்கு முந்தைய அதிகாலை நேரம்தான். ஒவ்வொரு காலையிலும் அவர் விடியை தாக்கும் முன் எழுந்து ஒரு கப் காஃபி போட்டு தனது எண்ணங்களில் மூழ்கிவிடுவார். கவனச்சிதறல்கள் இல்லாத இந்த அமைதியான தருணங்களில்தான் டோனி தெளிவுடனும் அர்ப்பணிப்புடனும் எழுதினார். மற்ற உலகம் தூங்கிக் கொண்டிருக்கும் அதிகாலை நேரங்களில் தனது படைப்பு சக்தி மிகவும் வலிமையாக இருப்பதாக அவர் நம்பினார். சூரியன் உதித்ததும் அவரது நாள் ஒரு தாயாக சமைப்பது, சுத்தம் செய்வது மற்றும் குழந்தைகளை பராமரிப்பது போன்ற வழக்கமான வேலைகளால் நிரம்பிவிடும்.
இதனுடன் அவர் முழுநேர வேலையையும் செய்தார். அவரது சவால்கள் இருந்தாலும் டோனி தனது சோர்வை ஒருபோதும் அவரை நிறுத்த அனுமதிக்கவில்லை. அவரது கட்டுப்பாடு அவருக்கு பலனளித்தது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபதில் அவரது முதல் நாவலான த ப்ளூயஸ்ட் ஐ வெளியிடப்பட்டது. பல ஆண்டுகளாக அவர் ஏராளமான நாவல்கள், குழந்தைகள் புத்தகங்கள், நாடகங்கள் மற்றும் சிறுகதைகளை எழுதினார். அவரது படைப்புக்கு நோபல் பரிசு, தேசிய புத்தக விருது மற்றும் ஜனாதிபதி சுதந்திர பதக்கம் உட்பட பல மதிப்புமிக்க மரியாதைகள் கிடைத்தன. டோனி மாரிசனின் கதை நமக்கு ஒரு முக்கியமான பாடத்தை கற்பிக்கிறது. உங்கள் வாழ்க்கை எவ்வளவு கடினமாக இருந்தாலும் சீக்கிரம் எழுவது உங்கள் கனவுகளைத் தொடர ஒரு விளிம்பை கொடுக்க முடியும். ஒவ்வொரு நாளும் ஒரே ஒரு கூடுதல் மணிநேர கவனத்துடன் கூடிய வேளையில் நீங்கள் என்ன சாதிக்க முடியும் என்று கற்பனை செய்து பாருங்கள். அடுத்த முறை நீங்கள் அலாரத்தை அணைக்க ஆசைப்படும்போது உங்கள் லட்சியங்களைப் பற்றி சிந்தியுங்கள். அவை இந்த முயற்சிக்கு மதிப்பு வாய்ந்தவை இல்லையா? உங்களுக்காக ஒரு பிரகாசமான எதிர்காலத்தை பாதுகாக்க விரும்புகிறீர்களா? நீங்கள் படுக்கையில் இருக்கும்போது மற்றவர்கள் சீக்கிரம் எழுந்து முன்னேறுகிறார்கள் என்பதை நினைவில் கொள்ளுங்கள். நீங்கள் அவர்களை வெற்றி பெறவிடப் போகிறீர்களா அல்லது எழுந்து உங்கள் கனவுகளுக்காக போராடப் போகிறீர்களா? உங்கள் முன்னோர்கள் கூட அதிகாலை நேரத்தின் சக்தியை புரிந்து கொண்டனர். அவர்கள் தங்கள் வயல்களை பராமரிக்கவும், வேட்டையாடவும், தங்கள் வாழ்க்கையை உருவாக்கவும் விடியற்காலையில் எழுந்தார்கள். அவர்களின் வாழ்க்கை எளிமையானது, ஆனால் அவர்கள் தங்கள் பொறுப்புகளை சீரியஸாக எடுத்துக்கொண்டார்கள். நீங்களும் இன்னும் பலவற்றை சாதிக்கும் ஆற்றலை கொண்டுள்ளீர்கள். மேலும் சீக்கிரம் எழுவது உங்களை அங்கே அழைத்துச் செல்லக்கூடிய ஒரு பழக்கம். எனவே சீக்கிரம் எழுங்கள், நாளை பிடித்துக் கொள்ளுங்கள். நீங்கள் ஆக விரும்பும் நபராக மாறுவதற்கு இன்னொரு படி அடியை எடுத்து வையுங்கள். சும்மா வந்து நில்லுங்கள். Just show up. உங்கள் கட்டுப்பாட்டை உயர்த்தும் அடுத்த பழக்கம், நீங்கள் எப்படி உணர்ந்தாலும் ஒவ்வொரு நாளும் வெறுமனே வந்து நிற்பதுதான். உங்களுக்கு உத்வேகம் இல்லாவிட்டாலும் அல்லது இன்ஸ்பிரேஷன் இல்லாவிட்டாலும் நீங்கள் செய்ய நினைத்த வேலையை முடிப்பதுதான் கட்டுப்பாடு.
உடல் எடையை குறைக்க வேண்டுமா? ஒரு எளிய ஒரு மைல் நடையுடன் தொடங்குங்கள். வயலின் கற்றுக்கொள்ள வேண்டுமா? ஒரு நாளைக்கு பத்து நிமிடங்கள் பயிற்சி செய்யுங்கள். ஒரு புத்தகம் எழுத வேண்டும் என்று கனவு காண்கிறீர்களா? ஒவ்வொரு நாளும் சில பக்கங்கள் எழுத உறுதியளிக்கவும். ஒரு சிறந்த வேலையை தேடுகிறீர்களா? புதிய வாடிக்கையாளர்களுடன் தொடர்ந்து நெட்வொர்க் செய்யுங்கள். நீங்கள் எவ்வளவு செய்கிறீர்கள் அல்லது எவ்வளவு சரியாக செய்கிறீர்கள் என்பது முக்கியமல்ல, நீங்கள் செய்கிறீர்கள் என்பதுதான் முக்கியம். உங்கள் செயல்களின் முடிவுகளை உங்களால் கட்டுப்படுத்த முடியாமல் போகலாம். ஆனால் உங்கள் செயல்களை உங்களால் கட்டுப்படுத்த முடியும். ஒவ்வொரு நாளும் உங்கள் கனவுகளுக்கு உங்களை நெருக்கமாக கொண்டு வரும் குறைந்தபட்சம் ஒரு அடியை எடுத்து வையுங்கள். காலப்போக்கில் இந்த தொடர்ச்சியான செயல்பாடு உங்கள் போட்டியாளர்களின் தொன்னூறு சதவிகித பேரை விட உங்களை முன்னோக்கி வைக்கிறது. பெரும்பாலான மக்களுக்கு எதையாவது உறுதியாக பிடித்துக் கொள்ளத் தேவையான திறமைகளோ அல்லது விடாமுயற்சியோ இல்லை. சரியான தருணம், சரியான மனநிலை அல்லது ஒரு உத்வேகத்தின் வெடிப்புக்காக அவர்கள் காத்திருக்கிறார்கள். ஆனால் காத்திருக்காமல் செயல்படுபவர்களுக்கே வெற்றி சொந்தமானது. வாழ்க்கை உங்களுக்கு விட்டுவிட எல்லா காரணங்களையும் கொடுத்தாலும் தொடர்ந்து செல்லுங்கள். சந்தேகம், பயம் அல்லது தற்காலிக தோல்விகள் உங்களை தடுக்க அனுமதிக்காதீர்கள். நீங்கள் வெற்றி பெற தேவையான திறமைகள் உங்களிடம் இல்லை என்று நீங்கள் நினைத்தாலும் முயற்சிதானே வாய்ப்புகளை உருவாக்குகிறது. உதாரணமாக, வரலாற்றில் மிகவும் பிரபலமான கண்டுபிடிப்பாளர்களில் ஒருவரான தாமஸ் எடிசனை எடுத்துக்கொள்ளுங்கள். தனது மேதைமை இருந்தபோதிலும் எடிசன் தனது வெற்றியை அசாதாரண திறமைக்கு கொடுக்கவில்லை. இன்னுமல்ல, அவர் தன்னை சிறப்பாக புத்திசாலியாகவோ அல்லது கற்பனை திறன் கொண்டவராகவோ கருதவில்லை. அவரது ரகசியம் ஓய்வில்லாத முயற்சிதான். எடிசன் உத்வேகத்திற்காக காத்திருக்கவில்லை, அவர் தொடர்ந்து வேலை செய்தார். ஒரு சிறந்த யோசனை தனது ஆய்வகத்திற்கு வந்தால் அதை பிடிக்க அவர் அங்கே இருக்க வேண்டும் என்று நம்பினார். இல்லையென்றால் வேறு யாராவது அதை பிடித்து விடுவார்கள். எடிசனை பொறுத்தவரை மேதைமை என்பது ஒரு அரிய பரிசு அல்ல, அது தொடர்ச்சியான கடின உழைப்பின் ஒரு விளைபாடு. ஒவ்வொரு நாளும் வந்து நின்று தனது உணர்ச்சிகளை கட்டுப்படுத்தி பிரச்சனைகளை நேரடியாக தீர்ப்பதன் மூலம் அவர் சாதாரண முயற்சிகளை அசாதாரண முடிவுகளாக மாற்றினார். அவர் கண்டுபிடிப்பதற்காக உத்வேகமடையவில்லை, வாழ்க்கையை மேம்படுத்தும் தீர்வுகளை கண்டுபிடிப்பதில் அவர் கவனம் செலுத்தினார். இன்னொரு சக்தி வாய்ந்த உதாரணம் புகழ்பெற்ற பேஸ்பால் வீரர் லூ கெரிக்.
அவரது கட்டுப்பாட்டிற்காக அறியப்பட்ட கெரிக் காயம் அடைந்திருந்தாலோ அல்லது சோர்வாக இருந்தாலும் கூட பயிற்சியை ஒருபோதும் தவறவிட்டதில்லை. சந்தேகம் அல்லது சலிப்பு தனது ஆட்டத்தில் தலையிட அனுமதிக்காமல் தனது திறமைகளை மேம்படுத்த அவர் சளைக்காமல் உழைத்தார். ஒரு கட்டத்தில் யங்கீஸில் தனது நிலையை தக்கவைக்க கெரிக் போராடியபோது அவர் அணியை விட்டு வெளியேற நினைத்தார். ஆனால் ஒரு ஸ்கவுட் ஒரு சராசரி வீரருக்கும் சிறந்த வீரருக்கும் உள்ள வேறுபாட்டை வலியுறுத்தி அவரை தங்கும்படி சமாதானப்படுத்தினார். அந்த வேறுபாடு தொடர்ச்சியான முயற்சி. தனது செயல்களின் முடிவுகளை தன்னால் கட்டுப்படுத்த முடியாது என்பதை கெரிக் ஏற்றுக்கொண்டார். உடனடி முன்னேற்றத்தை காணாமல் அவர் வாரக்கணக்கில் பயிற்சி செய்யக்கூடும். ஆனால் அது அவரை நிறுத்த அனுமதிக்கவில்லை. இந்த மனநிலை ஒரு முக்கியமான உண்மையை காட்டுகிறது. தனியாக திறமையால் கடின உழைப்பு மற்றும் தொடர்ச்சியான செயல்பாட்டை வெல்ல முடியாது.
உங்கள் உத்வேகம் அடைந்தாலும் அல்லது சந்தேகப்பட்டாலும் தொடர்ந்து முன்னேறுங்கள். எவ்வளவு சிறியதாக இருந்தாலும் ஏதாவது செய்வது எதுவும் செய்யாமல் இருப்பதை விட சிறந்தது என்பதை நினைவில் கொள்ளுங்கள். கட்டுப்பாடுதான் வெற்றிக்கு அடித்தளம். நீங்கள் அறையிலுள்ள மிகவும் புத்திசாலி நபராக இருந்தாலும் தொடர்ச்சியான செயல்பாடும் முயற்சியும் இல்லாமல் நீங்கள் பெருமையை அடைய மாட்டீர்கள். ஒரு பலனளிக்கும் நாள் உங்கள் கனவுகளை நிறைவேற்றாது, ஆனால் நிலையான முன்னேற்றம் நிறைவேற்றும். நீங்கள் இன்று போடும் வேலை உடனடியாக முடிவுகளை காட்டாமல் இருக்கலாம், ஆனால் அதன் தாக்கம் நாளை வெளிப்படையாக இருக்கும். எனவே உங்கள் உணர்ச்சிகளின் கட்டுப்பாட்டை எடுத்துக்கொள்ளுங்கள். வந்து நில்லுங்கள். செயல்முறைக்கு உறுதியளியுங்கள். வெற்றிக்கு பூரணத்துவம் பெர்ஃபெக்ஷன் தேவையில்லை, அதற்கு விடாமுயற்சி தேவை. சிரமத்தை தேடுங்கள். நவீன வாழ்க்கை எல்லாவற்றையும் மிகவும் எளிதாக்கிவிட்டது. நீங்கள் ஒரே கிளிக்கில் ஆன்லைனில் பணத்தை பெறலாம், சூடான உணவை ஆர்டர் செய்யலாம், உங்கள் வீட்டை விட்டு வெளியேறாமல் ஷாப்பிங் செய்யலாம், உங்கள் சோபாவில் படுத்துக்கொண்டு பணம் சம்பாதிக்கலாம், மேலும் அதை ஆன்லைனிலும் செலவழிக்கலாம். அடிப்படையில் உங்கள் வீட்டின் வசதியை விட்டு வெளியேறாமல் உங்கள் முழு வாழ்க்கையையும் வாழ முடியும். ஆனால் இங்குதான் பிரச்சனை. இந்த வசதியான வாழ்க்கை ஒரு அடிமையாக மாற முடியும். இன்று பெரும்பாலான மக்கள் தங்கள் வாழ்க்கையை முடிந்தவரை எளிதாக்குவதில் அதிக ஆர்வம் கொண்டுள்ளனர். நாங்கள் முயற்சி செய்ய விரும்பாததால் உடனடி வெற்றியை விரும்புகிறோம். வீட்டு வேலைகளை தவிர்க்க ஸ்மார்ட் ஹோம்ஸை உருவாக்குகிறோம். சத்தம் போடும் குழந்தைகளை நிர்வகிக்கும் சவாலை தவிர்க்க செவிலியர்களை வேலைக்கு அமர்த்துகிறோம். நமக்கு சங்கடத்தை ஏற்படுத்தும் எதையும் அகற்றுகிறோம். இந்த தேர்வுகள் வாழ்க்கையை எளிதாக்கினாலும் அவை நமது தன்னடக்கத்தையும் பலவீனப்படுத்துகின்றன. நீங்கள் உங்களை அதிக வசதியால் சூழ்ந்து கொண்டால் நீங்கள் தோல்விக்கு உங்களை தயார்படுத்துகிறீர்கள். வாழ்க்கை எப்போதும் உங்களுக்கு சாதகமாக இருக்காது. எதிர்காலம் கணிக்க முடியாதது. உங்கள் பணத்தை எல்லாம் நீங்கள் இழந்தால் என்ன ஆகும்? உங்கள் குடும்பத்தை அல்லது வீட்டை இழந்தால் என்ன ஆகும்? இதுபோன்ற கடினமான சவால்களை எதிர்கொள்ள நீங்கள் தயாராக இருப்பீர்களா? வசதி உங்களை அடிமைப்படுத்த விடாதீர்கள், ஏனென்றால் அது எப்போதும் நீடிக்காது. அதற்கு பதிலாக உங்களை கடினமான மற்றும் உறுதியானவராக ஆக்குங்கள். உங்களை நீங்களே சவால் விடுங்கள். ஒரு மாரத்தான் ஓடுங்கள். ஏர் கண்டிஷனிங் இல்லாமல் சில நாட்கள் வாழுங்கள். எடை தூக்குங்கள். குளிர்ந்த நீரில் குளியுங்கள் அல்லது இணையம் இல்லாமல் சிறிது நேரம் செலவிடுங்கள். உங்கள் வரம்புகளை தள்ளி சிரமத்தை தழுவுங்கள். முக்கியமானது சமநிலையை கண்டறிவது. உங்களை மிகவும் கடுமையாக நடத்தாதீர்கள், அதேபோல அதிகப்படியாக அனுபவிக்கவும் செய்யாதீர்கள். சில வசதிகளை அனுபவியுங்கள், ஆனால் உங்கள் வரம்புகளை தொடர்ந்து சோதிக்கவும். செனிகா என்ற ஸ்டோயிக் தத்துவஞானி ஒரு ஊக்கமளிக்கும் உதாரணம். அவர் தனது தந்தையிடமிருந்து கணிசமான செல்வத்தை வாரிசாக பெற்றதால் செல்வந்தராக இருந்தார். இருப்பினும் ஆடம்பரமாக வாழ்வதற்கு பதிலாக அவர் தனது செல்வத்தை புத்திசாலித்தனமாக முதலீடு செய்து இன்னும் பணக்காரனானார். ஒரு வசதியான வாழ்க்கையை வாழ்ந்தபோதிலும் செனிகா அவருக்கு அடிமையாக தன்னை அனுமதிக்கவில்லை.
அப்போது போதும் செனிகா சில நாட்களுக்கு ஒரு ஏழை மனிதரைப் போல வாழ்வார். இந்த நேரத்தில் அவர் குறைந்த மாத்திரை உணவை சாப்பிட்டார், எளிமையான மற்றும் மலிவான ஆடைகளை அணிந்தார், மேலும் தரையில் கூட தூங்கினார். அவரது உணவு ரொட்டி மற்றும் தண்ணீரை மட்டுமே கொண்டிருந்தது. இந்த சிரமத்தை அனுபவிப்பதன் மூலம் செனிகா வாழ்க்கையின் சவால்களுக்கு தன்னை தயார்படுத்திக் கொண்டார். இன்று பலர் வேண்டுமென்றே சிரமத்தை தழுவுகிறார்கள். சிலர் எவ்வளவு காலையும் குளிர்ந்த நீரில் குளித்து தங்களை துணிச்சலாக்கிக் கொள்கிறார்கள். மற்றவர்கள் மேலும் பலனளிக்க தங்கள் ஆடம்பரங்களை குறைத்து தங்கள் எல்லைகளை தள்ளுகிறார்கள்.
பலர் இந்த வாழ்க்கை முறையை சமூக ஊடகங்களில் காட்டினாலும் செனிகாவின் அணுகுமுறை தனிப்பட்டது மற்றும் நோக்கமுள்ளதாக இருந்தது. முதலில் அவர் வாழ்க்கையின் கடுமையான உண்மைகளை அனுபவிக்க சிரமத்தை தாங்கினார். மேலும் அவற்றை தன்னால் சமாளிக்க முடியும் என்று தனக்குத்தானே நிரூபிக்க விரும்பினார். இந்த தருணங்களை அவர் ஒரு சோதனையாக கருதினார். அதில் வெற்றி பெற அவர் உறுதியாக இருந்தார். இரண்டாவதாக, அவர் ஏழைகளின் போராட்டங்களை புரிந்து கொள்ள விரும்பினார். அவர்களைப் போல வாழ்வதன் மூலம் தனது செல்வத்தை இழக்கும் பயத்திலிருந்து அவர் தன்னை விடுவித்துக் கொண்டார். அவரது பணக்கார நண்பர்களால் பணம் இல்லாமல் வாழ்க்கையை கற்பனை செய்ய முடியவில்லை. ஆனால் செனிகா வெறும் ரொட்டி மற்றும் தண்ணீரில் உயிர் பிழைக்க பயப்படவில்லை. செனிகாவின் கட்டுப்பாடு மிக்க தேர்வுகள் அவரது உயிரை கூட காப்பாற்றின. அவர் ரோமானிய பேரரசர் நீரோவுக்கு ஒரு ஸ்டோயிக் வழிகாட்டியாக இருந்தார். நீரோவின் நடத்தை விசித்திரமாக மாறியபோது செனிகா வெளியேற முடிவு செய்தார். தனது சுதந்திரத்திற்காக தனது எல்லா செல்வத்தையும் விட்டுக் கொடுக்க அவர் தயாராக இருந்தார். இவ்வளவு செல்வத்தை ஏன் ஒருவர் கைவிடுவார் என்பதை புரிந்து கொள்ள முடியாத நீரோ செனிகாவை வெளியேற விடாமல் விஷம் கொடுக்க முடிவு செய்தார். இருப்பினும் ரொட்டி மற்றும் தண்ணீரில் வாழும் செனிகாவின் குறைந்தபட்ச வாழ்க்கை முறை அவரை விஷத்திற்கு ஆளாகாமல் காப்பாற்றியது. சிரமத்தை தழுவதன் அவரது தேர்வு இறுதியில் அவரது உயிரை காப்பாற்றியது. எனவே உங்கள் வாழ்க்கை தேர்வுகள் என்ன? வாழ்க்கை உங்களுக்கு ஒரு எதிர்பாராத சவாலை கொடுத்தால் அதை எதிர்கொள்ள நீங்கள் தயாராக இருப்பீர்களா? எந்த ஒரு சூழ்நிலையையும் கையாளக்கூடிய நபரே வாழ்க்கையில் வெற்றி பெறுபவர். உங்கள் வாழ்க்கையை சிறிது சிரமமாக்குவதன் மூலம் என்ன வந்தாலும் அதை எதிர்கொள்ள நீங்கள் உங்களை தயார்படுத்திக் கொள்ளலாம். சிரமம் உங்கள் எதிரி அல்ல, அது உங்களது மிகப்பெரிய ஆசிரியர். இன்று அதை தேடத் தொடங்குங்கள். மேலும் உங்களது ஒரு வலிமையான, இன்னும் தாக்குப்பிடிக்கக்கூடிய ஒரு பதிப்பை கண்டறிவீர்கள். முக்கியமான விஷயத்தை முக்கியமாக வைத்திருங்கள். எல்லைகளை அமைப்பது வெற்றிக்கு மிகவும் குறைத்து மதிப்பிடப்பட்ட சாவிகளில் ஒன்றாகும். கவனச்சிதறல்களை எப்படி நிறுத்துவது என்று நீங்கள் கற்றுக்கொள்ளாவிட்டால் நீங்கள் எப்போதும் பின்தங்கியிருப்பதை நீங்கள் காணலாம். வெற்றி பெற்றவர்கள் ஒவ்வொரு நாளும் ஒரு முக்கியமான வேலையில் கவனம் செலுத்த நேரத்தை ஒதுக்குகிறார்கள். தங்கள் முன்னுரிமைகளை முடித்த பின்னர்தான் அவர்கள் விருந்துகளுக்குச் செல்வது, டிவி பார்ப்பது அல்லது தொலைபேசி அழைப்புகளுக்கு பதிலளிப்பது போன்ற செயல்களில் ஈடுபடுகிறார்கள். எல்லாவற்றிற்கும் ஆம் என்று சொல்வது பெரும்பாலும் தெளிவு மற்றும் நோக்கத்தின் பற்றாக்குறையை குறிக்கிறது. உங்கள் நோக்கத்தை கண்டறிய உங்களை நீங்களே கேட்டுக்கொள்ளுங்கள். எனது முன்னுரிமைகள் என்ன?
எனது தொழில், குடும்பம் மற்றும் சமூகத்திற்கு நான் இன்னும் என்ன செய்ய முடியும்? இப்போது நான் எதில் கவனம் செலுத்த வேண்டும்? பதில்களை கண்டறிந்ததும் ஒரு விஷயத்திற்கு உறுதியளித்து மற்ற எல்லாவற்றிற்கும் வேண்டாம் என்று சொல்லுங்கள். தொடர்ந்து ஆம் என்று சொல்வதன் மூலம் உங்கள் தொழில் வாழ்க்கையை நீங்கள் சேதப்படுத்துகிறீர்கள், மன அமைதியை இழக்கிறீர்கள் மற்றும் உங்கள் மகிழ்ச்சியை சமரசம் செய்கிறீர்கள். கவனச்சிதறல்கள் உங்கள் தொழிலுக்கு மட்டுமல்ல, உங்கள் குடும்பத்துடன் நேரத்தை செலவிடுவது, ஒரு புத்தகத்தை படிப்பது அல்லது அமைதியாக ஓய்வெடுப்பது போன்ற மதிப்புமிக்க நேரத்தையும் அவை திருடுகிறது. மற்றவர்களுக்கு சொல்லும் ஒவ்வொரு ஆமும் உங்கள் குழந்தைகளுடனான நேரத்திற்கு, உங்கள் வீட்டை சுத்தம் செய்வதற்கு அல்லது உங்கள் துணையுடன் காதல் தருணங்களை பகிர்வதற்கு ஒரு இல்லையாகும். உங்களை திசை திருப்புவதற்கு மற்றவர்களை குறை சொல்ல வேண்டாம். அதற்கு அனுமதித்த உங்கள் மீதே தவறுள்ளது. வேண்டாம் என்று சொல்ல கற்றுக்கொள்வது அவசியம், ஏனென்றால் இது உங்கள் குடும்பம், தொழில் மற்றும் எதிர்கால வளர்ச்சியில் உங்களுக்கு அக்கறை உள்ளது என்பதை காட்டுகிறது. இந்த முன்னுரிமைகளை பாதுகாப்பது உங்கள் பொறுப்பு. டஸ்கீகி இன்ஸ்டிடியூட்டின் நிறுவனர் பூக்கர் டி வாஷிங்டன் ஒரு உதாரணம். தனது அமைப்பை விரிவாக்க பயணம் செய்வது, நன்கொடையாளர்களை சந்திப்பது, சொற்பொழிவுகளை வழங்குவது மற்றும் நிதி திரட்டும் நிகழ்வுகளை நிர்வகிப்பது போன்ற கடினமான அட்டவணை இருந்தபோதிலும் அவர் ஐந்து புத்தகங்களை எழுதவும் முடிந்தது. எல்லைகளை அமைக்கும் அவரது திறமையால் இது சாத்தியமானது. வேண்டாம் என்று சொல்லும் கலையை மாஸ்டர் செய்வதன் மூலம் பூக்கர் தனக்கு மிகவும் முக்கியமான விஷயங்களுக்கு நேரத்தை உருவாக்கினார். தனது கவனத்தை குலைக்க எதையும் மறுத்ததற்காக பூக்கரின் விமர்சகர்கள் அவரை அடிக்கடி சுயநலவாதி என்று அழைத்தனர். ஆனால் முடிந்தவரை பல மக்களின் வாழ்க்கையை மேம்படுத்துவதே தனது நோக்கம் என்று அவருக்கு தெரியும். இதை சாதிக்க அவர் கவனச்சிதறல்களுக்கு வேண்டாம் என்று சொல்ல வேண்டியிருந்தது.
மற்றவர்கள் என்ன நினைத்தார்கள் என்று கவலைப்பட அவர் நேரத்தை வீணடிக்கவில்லை. அவர் தனது நோக்கத்தில் மட்டுமே கவனம் செலுத்தினார். அது கருப்பு ஆண்கள் மற்றும் பெண்களுக்கு கல்வி கற்பிப்பது. தன்னை திசைதிருப்ப அனுமதிப்பது உண்மையான மாற்றத்தை உருவாக்க மதிப்புமிக்க வாய்ப்புகளை தவறவிட்டிருக்கும். இதுதான் ஆம் என்று சொல்வதற்கான விலை. நீங்கள் ஒரு விஷயத்திற்கு ஆம் என்று சொல்லும்போது நீங்கள் ஒரே நேரத்தில் வேறு எதற்கோ இல்லை என்று சொல்கிறீர்கள். உங்கள் குடும்பத்துடனான நேரத்தை, உங்கள் புத்தகத்தின் முதல் அத்தியாயத்தை எழுதுவதை தள்ளிப்போவதை அல்லது ஒருவருக்கு அவர்களின் வாழ்க்கையை மேம்படுத்த உதவுவதற்கான வாய்ப்பை தவறவிடுவதை நீங்கள் நிராகரிக்கலாம். உங்கள் முன்னுரிமைகளை நீங்கள் கண்டறியாவிட்டால் உங்கள் நேரத்தை வீணடிக்கும் நபர்களுக்கு நீங்கள் இரையாகி விடுவீர்கள். புதிய ட்ரெண்டுகளை பின்தொடர்வதை நிறுத்துங்கள். முடிவில்லாத இரவு விருந்துகளில் கலந்து கொள்வதை நிறுத்துங்கள். அல்லது எல்லாவற்றையும் முயற்சி செய்வதற்காக ஒரு வேளையிலிருந்து மற்றொன்றுக்கு தாவுவதை நிறுத்துங்கள். எல்லாவற்றையும் முயற்சி செய்வது என்றால் நீங்கள் எதிலும் வெற்றி பெறமாட்டீர்கள். உங்கள் வரம்புகளை புரிந்து கொள்வது மிகவும் முக்கியம். உங்களால் கையாளக்கூடிய அளவுக்கு மட்டுமே எடுத்துக்கொள்ளுங்கள். வேண்டாம் என்று சொல்ல உங்களுக்கு பயமாக இருந்தால் இப்போது பழகத் தொடங்குங்கள். வேண்டாம் என்று சொல்வது முரட்டுத்தனமானதல்ல. அது உங்கள் வாழ்க்கையைப் பற்றிய உங்கள் பார்வைக்கு இணங்குவது. மரியாதையாக மன்னிப்பு கேட்டு உங்கள் இலக்குகளுக்கு பொருந்தாத எதையும் மறுத்துவிடுங்கள். அதிகப்படியான பொறுப்பை எடுத்துக்கொள்வது சோர்வு, கவனம் இழப்பு மற்றும் உங்கள் கனவுகளிலிருந்து விலகிச் செல்வதற்கு வழிவகுக்கிறது. உங்களால் எல்லாவற்றிற்கும் உறுதியளிக்க முடியாது.
பல வேலைகளை ஒரே நேரத்தில் செய்வது மல்டி டாஸ்கிங் ஒரு கட்டுக்கதை. சரியான விஷயங்களில் கவனம் செலுத்தும்போது மட்டுமே வெற்றி வருகிறது. அடுத்த முறை நீங்கள் ஒரு விஷயத்திற்கு ஆம் என்று சொல்லப் போகும்போது, இதை செய்ய நான் எதை கைவிட வேண்டும் என்று உங்களை கேட்டுக்கொள்ளுங்கள். அந்த பதில் உங்கள் முன்னுரிமைகளை உங்களுக்கு நினைவூட்டும். மேலும் அந்த ஆம்மை ஒரு பெரிய இல்லையாக மாற்ற உங்களை தூண்டும். கவனம் செலுத்துங்கள். எல்லைகளை அமைத்து முக்கியமான விஷயத்தை முக்கியமாக வைத்திருங்கள். பூரணத்துவம் ஒரு தீமை. Perfectionism is a vice. பூரணத்துவம் என்றால் என்ன? குறைபாடுகள் இல்லாமல் காரியங்களை செய்வதில் உள்ள ஒரு ஆசை. ஒவ்வொரு வேலைக்கும் நீங்கள் உண்மையற்ற உயர்தரங்களை அமைக்கும்போது நீங்கள் ஒரு பூரணத்துவவாதியாக மாறுகிறீர்கள். பூரணத்துவத்திற்காக பாடுபடுவது சில சமயங்களில் நன்மை பயக்கும் என்றாலும் அது பெரும்பாலும் பலனளிக்காது. மேலும் அழிவுகரமானதாகவும் கூட இருக்கும். பூரணத்துவம் தன்னலத்தை போன்றது. உங்கள் வேலை மிகவும் மதிப்புமிக்கது. உங்கள் அடுத்த படைப்புக்காக மற்றவர்கள் ஆவலுடன் காத்திருக்கிறார்கள் என்ற நம்பிக்கையிலிருந்து இது வருகிறது. இந்த மனநிலை உங்களை சிறந்ததை மட்டுமே விளங்க முடிவில்லாமல் வேலை செய்ய வைக்கிறது. ஆனால் உண்மையில் இது கட்டுப்பாடோ அல்லது உற்பத்தி திறனோ அல்ல, இது தன்னலத்தன்மை. உண்மை என்னவென்றால் பெரும்பாலான மக்கள் உங்கள் வேலையைப் பற்றி நீங்கள் நினைப்பது போல் கவலைப்படுவதில்லை. எல்லோரும் தங்கள் சொந்த வாழ்க்கையில் பிஸியாக இருக்கிறார்கள். உங்களை உண்மையாக நேசிப்பவர்கள் உங்கள் வேலையின் தரத்தை மதிப்பிடுவதில்லை. அது பூரணமானதாக இருந்தாலும் அல்லது சராசரியாக இருந்தாலும் அவர்கள் அதை பாராட்டுவார்கள். பூரணத்துவத்தின் ஆபத்து என்னவென்றால் அது பெரும்பாலும் வாய்ப்புகளை தவறவிட வழிவகுக்கிறது. சரியான வேலை அல்லது சரியான நிலைமைகளை காத்திருப்பது பொன்னான வாய்ப்புகளை நீங்கள் நழுவ விடலாம் என்பதை குறிக்கும். நீங்கள் ஒரு வேலையில் சிக்கி முன்னோக்கி நகர முடியாமல் மற்ற எண்ணற்ற சாதனைகள் அடைய முடியாமல் போய்விடும். சிலர் தள்ளி போடுவதற்கான ஒரு முகமூடியாக பூரணத்துவத்தை பயன்படுத்துகிறார்கள். சரியான உத்வேகம் அல்லது சிறந்த சூழ்நிலைகளை காத்திருப்பதாக கூறி அவர்கள் செயல்படுவதை தாமதப்படுத்துகிறார்கள். என்றுமே உண்மையில் அவர்கள் தன்னைத்தானே ஏமாற்றிக் கொள்கிறார்கள். மெதுவான நிலையான முன்னேற்றம் செய்வதற்கு பதிலாக அவர்கள் பூரணத்துவத்தை விரட்டி இறுதியில் தோல்வியடைகிறார்கள். நீங்கள் ஒரு இலக்கை துரத்தினால் விஷயங்கள் பூரணமானதாக இல்லை என்றதற்காக நீங்கள் நிறுத்த முடியாது. குறைபாடுகள் காரணமாக முன்னேற்றத்தை நிறுத்துவது பயத்தின் அடையாளம். அதற்கு பதிலாக உத்வேகம் இல்லாத போதும் நீங்கள் தொடர்ந்து செல்ல வேண்டும். இந்த உலகில் உங்களுக்கு ஒரு பங்கு உள்ளது. அதை நிறைவேற்ற தாக்குப்பிடிக்கும் திறனும் வலிமையும் தேவை. புகழ்பெற்ற நடன அமைப்பாளர் மார்த்தா கிரஹாம் ஒரு உதாரணம். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஒன்றில் மாயன் மற்றும் ஆஸ்டெக் கலாச்சாரங்களால் ஈர்க்கப்பட்ட ஒரு சடங்கு நடனத்தில் அவர் வேலை செய்யும் போது போராடினார். மார்த்தா ஒரு பூரணத்துவவாதி. அவர் தனது நடன கலைஞர்களின் ஒவ்வொரு அசைவையும் விமர்சித்தார். செயல்திறன் தனது தரங்களை பூர்த்தி செய்யாவிட்டால் அது தனது நற்பெயருக்கு தீங்கு விளைவிக்கும் என்று அவர் பயந்தார். அவர் முழு குளிர்காலத்தையும் இந்த நடன அமைப்பை வடிவமைக்க செலவிட்டார். ஆனால் தனது வேலையில் திருப்தி அடையவில்லை. அவரது நடன கலைஞர்கள் திறமையானவர்களாகவும் உறுதியுள்ளவர்களாகவும் இருந்தாலும் புதிய வழக்கத்தை விரும்பினர். இருப்பினும் மார்த்தா குறைபாடுகளை மட்டுமே பார்க்க முடிந்தது. மேலும் தனது விமர்சன எண்ணங்களில் சிக்கித் தவித்தார். எப்படி முன்னேறுவது என்று அவருக்கு தெரியவில்லை.
அதிர்ஷ்டவசமாக அவருக்கு வழிகாட்ட ஒரு நபர் இருந்தார். அவரது இசை இயக்குனர் லூயி ஹார்ஸ்ட். முன்னேற்றம் குறைபாடானதாக இருந்தாலும் முன்னேற்றம்தான் முக்கியம் என்று அவருக்கு நினைவூட்டினார். அவரது ஆதரவுடன் மார்த்தா நடனத்தை முடித்தார். அது குறைபாடற்றது அல்ல, ஆனால் அது முழுமையடைந்தது. லியோனார்டோ டாவின்சி இதே போன்ற போராட்டங்களை எதிர்கொண்டார். அவர் தனது ஓவியங்களை முடிப்பதில் அடிக்கடி சிரமம் கொண்டிருந்தார். ஸ்டீவ் ஜாப்ஸ் கூட மேக்கின்டோஷை உருவாக்கும்போது பூரணத்துவத்துடன் போராடினார். முடிந்த பிறகும் அதை வெளியிட அவர் தயங்கினார். இது இறுதியில் ஆப்பிளிலிருந்து அவர் வெளியேற்றப்படுவதற்கு வழிவகுத்தது. த இன்விசிபிள் மேன் என்ற தலைசிறந்த புத்தகத்தின் ஆசிரியர் ரால்ஃப் எலிசன் ஏராளமான கையெழுத்துப் பிரதிகளை எழுதினார். ஆனால் இரண்டாவது புத்தகத்தை வெளியிட அவரால் ஒருபோதும் முடியவில்லை. படைப்பாளர்களுக்கு பூரணத்துவம் மிகவும் அழிவுகரமானதாக இருக்கும். அது அவர்களை சிக்க வைத்து முன்னோக்கி நகர முடியாமல் செய்து கவலையால் மூழ்கடிக்கும். படைப்பின் செயல்முறை மகிழ்ச்சியாக இருக்க வேண்டும். ஆனால் மக்கள் இதை மறந்துவிடும்போது அவர்களுக்கு ஏமாற்றம், மன அழுத்தம் மற்றும் விரக்தி மட்டுமே எஞ்சுகிறது. பூரணத்துவம் காரணமாக நீங்கள் ஒரு வேலையில் சிக்கியிருந்தால் உங்களுக்கு தேவையானது ஒரு தள்ளுதல். அது சுய உந்துதலாகவோ அல்லது ஒரு நண்பர் அல்லது வழிகாட்டியின் உதவியாகவோ இருக்கலாம். பூரணத்துவத்திலிருந்து விடுபடுவது அவசியம். உத்வேகம் அல்லது சரியான தருணத்திற்காக காத்திருப்பதற்கு பதிலாக உங்கள் வேலையில் குதித்து அதை முடித்து விடுங்கள். எல்லாவற்றும் மேலாக, நீங்கள் காத்திருக்கும் உத்வேகம் ஒருபோதும் வரவில்லை என்றென்ன ஆகும்? நீங்கள் என்றென்றும் சிக்கியிருப்பீர்களா? எவ்வளவு குறைபாடானதாக இருந்தாலும் முன்னேற்றம் எப்போதும் அசைவில்லாமல் நிற்பதை விட சிறந்தது. உங்களால் மீண்டும் எழ முடியுமா? Can you get back up? கட்டுப்பாட்டுடன் இருப்பது என்றால் நீங்கள் ஒருபோதும் தோல்வியை எதிர்கொள்ள மாட்டீர்கள் என்று அர்த்தமல்ல. வாழ்க்கை உங்களை வீழ்த்தும்போது மீண்டும் எழுந்து நிற்க உங்களுக்கு வலிமை இருக்கிறது என்று அர்த்தம். சவால்கள், பின்னடைவுகள் மற்றும் தோல்விகள் கூட தவிர்க்க முடியாதவை. நீங்கள் அவற்றிற்கு எப்படி எதிர்வினையாற்றுகிறீர்கள் என்பதுதான் மிகவும் முக்கியம். மீண்டும் எழுந்து நிற்க உங்களுக்கு உறுதி இருந்தால் நீங்கள் அனுபவத்திலிருந்து கற்றுக்கொள்வீர்கள், வலுவடைவீர்கள், மேலும் மேம்படுத்துவீர்கள். ஆனால் தோல்வி உங்களை வரையறுக்க அனுமதித்து மீண்டும் முயற்சி செய்ய மறுத்தால் நீங்கள் ஒரு தோல்வியாளராகவே இருப்பீர்கள். வாழ்க்கை பூரணமானதல்ல, நீங்களும் பூரணமானவர் அல்ல. நீங்கள் தவறுகளை செய்வீர்கள். அந்த தவறுகளை ஏற்றுக்கொள்வது மிகவும் முக்கியம். நீங்கள் ஒரு பூரணத்துவவாதியாக இருந்தால் உங்கள் உயர் தரங்களை நீங்கள் நிர்வகிக்க வேண்டும், மேலும் உங்கள் குறைபாடுகளை தழுவ வேண்டும். இல்லையென்றால் ஒவ்வொரு தோல்வியும் தாங்க முடியாதது போல் தோன்றும். இது மீண்டும் உயர உங்களுக்கு கடினமாக்கும். முன்னோக்கி நகருவதற்கான சாவி உங்கள் தன்னலத்தை ஒதுக்கி வைத்துவிட்டு உங்கள் தவறுகளிலிருந்து கற்றுக்கொள்வது. உங்களுக்கு நிறைவேற்ற வேண்டிய பொறுப்புகள் உள்ளன. வாழ ஒரு வாழ்க்கை, மேலும் கட்டியெழுப்ப ஒரு எதிர்காலம் உள்ளது. ஒரு சில தவறுகள் உங்களை தோற்கடிக்க இங்கே நீங்கள் வைக்கப்படவில்லை. நீங்கள் ஒரு நோக்கத்தை தொடர இங்கே இருக்கிறீர்கள். அதற்கு நீங்கள் எப்படி உணர்ந்தாலும் போராடுவது தேவை. உண்மையான தொழில் வல்லுநர்கள் ஒருபோதும் கைவிடுவதில்லை. அவர்கள் தொடர்ந்து வேலை செய்கிறார்கள், ஏனென்றால் அவர்கள் தாங்கள் செய்வதில் அர்ப்பணிப்பு கொண்டுள்ளனர். உங்கள் நோக்கத்துடன் நீங்கள் ஆழமாக இணைந்திருக்கும்போது தோல்வி முடிவல்ல, அது உங்கள் பயணத்தில் ஒரு அடுத்த படி. எனவே ஒரே ஒரு தோல்வி உங்கள் மகிழ்ச்சி மற்றும் உங்கள் அழைப்பை ராப் செய்ய அனுமதிப்பீர்களா?
ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஒன்பதில் இங்கமார் ஜோஹான்சனிடம் ஹெவிவெயிட் பட்டத்தை இழந்த தொழில்முறை குத்துச்சண்டை வீரர் ஃப்ளாய்ட் பேட்டர்சனை எடுத்துக்கொள்ளுங்கள். ஃப்ளாய்ட் சண்டைக்காக கடுமையாக பயிற்சி எடுத்திருந்தார். ஆனால் ஏதோ ஒன்று காணாமல் போயிருந்தது. சிலர் அவருக்கு உறுதிப்பாடு இல்லை என்று சொன்னார்கள். மற்றவர்கள் அவர் வெல்லும் பசியை இழந்துவிட்டார் என்று நம்பினர். ஃப்ளாய்ட் தானே தனது திறமைகளில் அதிக நம்பிக்கையை அவருக்கு பொறுமையின்மையை மற்றும் ரிங்கில் கவனக்குறைவை ஏற்படுத்தியது என்று ஒப்புக்கொண்டார். ஃப்ளாய்ட் வெற்றி பெற தயாராக இல்லை என்பது தெளிவாகியது. அவரது பெருமை அவரது சந்தை திறனை மறைத்தது.
மேலும் அவர் தனது எதிராளியை குறைத்து மதிப்பிட்டார். இது அவருக்கு சாம்பியன்ஷிப்பை இழந்த ஒரு தவறு. ஃப்ளாய்டு மூன்றாவது சுற்றில் ஏழு முறை வீழ்த்தப்பட்டார். சண்டை முடிந்தது. பெரும்பாலான குத்துச்சண்டை சாம்பியன்களுக்கு ஒரு பட்டத்தை இழப்பது அவர்களின் வாழ்க்கையின் முடிவு என்று அர்த்தம். ஃப்ளாய்டு எதிர்பாராத ஒரு கடிதத்தை பெறாவிட்டால் அதே தலைவிதியை சந்தித்திருக்கலாம். அந்த கடிதம் ஃப்ளாய்டு ஒருமுறை தோற்கடித்த குத்துச்சண்டை வீரர் ஆர்கி மூரிடமிருந்து வந்தது. தோல்வியை தொடர்ந்து வரும் இருண்ட உணர்ச்சிகளைப் பற்றி ஆர்கி எழுதினார். அவர் அதை ஆழமாக புரிந்து கொண்டார். தனது உத்தியை மாற்றியமைக்க, கடுமையாக பயிற்சி செய்ய மற்றும் தனது பட்டத்தை மீண்டும் பெறுவதற்கான தனது திறனை நம்பும்படி அவர் ஃப்ளாய்டை ஊக்குவித்தார். கருணையும் ஆதரவும் நிறைந்த அந்த கடிதம் ஃப்ளாய்டின் வெல்லும் பசியை மீண்டும் தூண்டியது. உத்வேகமடைந்த அவர் புதிய உறுதியுடன் பயிற்சிக்கு திரும்பினார். அவர் தனது தோல்வியை ஆராய்ந்தார். ஆர்கி பரிந்துரைத்த நகர்வுகளை பயிற்சி செய்தார். மேலும் தனது பலவீனங்களை அடையாளம் காணவும் சரி செய்யவும் போட்டியின் காட்சிகளை மீண்டும் மீண்டும் பார்த்தார். ஒரு வருடம் கழித்து ஃப்ளாய்ட் மீண்டும் இங்கமார் ஜோஹான்சனுடன் ரிங்கிற்குள் நுழைந்தார். இந்த முறை அவரது கட்டுப்பாடும் உறுதிப்பாடும் பலனளித்தது. ஃப்ளாய்டு இங்கமாரை அவ்வளவு பலத்துடன் தோற்கடித்தார். அவரது எதிராளியால் மீண்டும் எழுந்து நிற்க முடியவில்லை. ஹெவிவெயிட் சாம்பியன்ஷிப் பெல்ட்டை மீண்டும் பெற்ற முதல் குத்துச்சண்டை வீரராக ஃப்ளாய்டு வரலாறு படைத்தார். நீங்கள் ஃப்ளாய்டின் இடத்தில் இருந்தால் என்ன செய்திருப்பீர்கள்? நீங்கள் கைவிட்டிருப்பீர்களா அல்லது போராடி மீண்டு வந்திருப்பீர்களா? பதில் முற்றிலும் உங்களை பொறுத்தது. கட்டுப்பாடு என்பது தோல்வியை தவிர்ப்பது அல்ல, அது ஃப்ளாய்டை போல மீண்டும் எழுந்து நிற்க துணிச்சலை கண்டுபிடிப்பது. நீங்கள் மீண்டும் உயர முடியும். நீங்கள் எதிர்கொள்ளும் எதற்கும் வலுவாகவும் சிறப்பாகவும் தயாராக இருக்க முடியும். தோல்விக்கு உங்கள் எதிர்வினையே உங்கள் விதியை வரையறுக்கிறது. எனவே அடுத்த முறை வாழ்க்கை உங்களுக்கு சவால் விடும்போது, என்னால் மீண்டும் எழ முடியுமா என்று உங்களை கேட்டுக்கொள்ளுங்கள். பணம் ஒரு ஆபத்தான கருவி. Money is a dangerous tool. நாம் அனைவரும் நிதி சுதந்திரத்தை அடைய கடுமையாக உழைக்கிறோம். ஆனால் பணத்தை தேடுவது சில சமயங்களில் வாழ்க்கையின் சந்தோஷத்தை பறித்துவிடலாம். வறுமையுடன் போராடும் மக்கள் ஒரு சிறந்த எதிர்காலத்தை உருவாக்குவதற்காக தங்கள் தற்போதைய மகிழ்ச்சியை தியாகம் செய்கிறார்கள். மறுபுறம் பணக்காரர்கள் பணத்தை பொறுப்பற்ற முறையில் செலவிடலாம். அந்த தருணத்தில் வாழ்ந்து எதிர்காலத்திற்காக.